عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم وبشرى عيسى، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்து மக்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகை தருகிறார்கள். நேற்றைய தினம் நாம் சொன்னோம், உலகத்தில் ஏழு பிறப்புகள், ஏழு படைப்புகள் எதிர்பார்க்கப்பட்டது. அதில் ஆறை நாம் நேற்று சுருக்கமாக குறிப்பிட்டோம். ஏழாவதாக ஏந்தல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படைப்பு அண்ட் பிறப்பு. எல்லா தரப்பு மக்களால், யூதர்கள், நசாராக்கள், அவர்களிடத்திலிருந்து கே-, விஷயங்களை தெரிந்து கொண்ட அரபு மக்கள், அரபகத்திலே வாழ்ந்த பல்வேறு இந்த ஞானங்கள் அது இது கொடுக்கப்பட்ட ஆட்கள், இவர்கள் எல்லோருமே இறுதி நபியை எதிர்பார்க்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை, அவர்கள் காபத்துல்லாஹ்வை கட்டிய நிகழ்வை குறிப்பிட்டு விட்டு இப்படி சொல்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடித்த பின்பு அந்த அமலை ஏற்றுக்கொள்ளும்படி துவா செய்தார்கள். துவா செய்து முடித்த கையோடு மற்றொரு துவாவையும் செய்கிறார்கள். காரணம், அந்த பூமி, அந்த மக்கா காபாவை கட்டி முடித்த அந்த சமயத்தில் அங்கே யாரும் இல்லை. ஆனால் காபா அங்கே நிறுவப்பட்டிருப்பதால் மக்கள் அங்கே வருவார்கள். அந்த அங்கே தங்கக்கூடிய மக்களுக்கு நேர்வழி காட்டுகிற, அல்லாஹுவின் வேதத்தை, அல்லாஹுவின் சட்டத்திட்டங்களை எடுத்துரைக்கிற ஒரு நபி வேண்டும் என்பதை மனதில் கொண்டு அப்பொழுதே துவா செய்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ரப்பனா, எங்கள் இறைவா, வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின் மின்ஹும், இந்த மக்களிலே இங்கே யார் இனிமேல் தங்க இருக்கிறார்கள், அது வரைக்கும் தங்கலை, அப்போ வரைக்கும் காபத்துல்லா கட்டப்பட்டிருக்குது, ஆஹ், கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் தங்கியிருக்கிறாங்க. பனு ஜுர்ஹும் கோத்திரத்து மக்கள் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க. இப்ப நபி ஸ்-, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்யறாங்க, அல்லாஹ்வே இந்த மக்களிலிருந்து ஒரு தூதரை நீ அனுப்பு.
இதுதான் முதல் துவா. அதாவது அல்லாஹு தாலாவுடைய லௌஹுல் மஹ்ஃபூதுல இறுதி நபி வரப்போகிறார்கள், அவர்கள் முன் தோன்றி பின் உதிப்பார்கள், அவர்களை தன்னை பற்றி சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குன்து நபியன் வ ஆதமு பைனல் மாஇ வத்தீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படும் முன்பே, ஏன் அவர்கள் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் மத்தியில் கலவையாக இருக்கிற போதே நான் நபியாக ஆகிவிட்டேன் என்று சொல்வார்கள். அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவர்கள் முன்னால் தோன்றினார்கள், பின்னால் வெளிப்பட்டார்கள். அது அல்லாமல் இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை குறித்து, அவர்களின் பிறப்பு அன்று படைப்பை குறித்து வெளிப்படையாக துவா செய்த முதல் நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் என்று துவா செய்தார்கள். அல்லாஹுவே, இவர்களில் நின்றும் ஒரு தூதரை அனுப்பும், அவர்கள் வந்து இவர்களுக்கு வேதத்தை ஓதி காண்பிக்க வேண்டும், அவர்கள் வருகை தந்து இந்த மக்களை குஃப்ரு ஷிர்கிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும், அவர்கள் வருகை தந்து இந்த மக்களுக்கு அல்லாஹுவின் சட்டத்திட்டங்களை கற்றுத்தர வேண்டும் என்று துவா செய்கிறார். இது எப்படி நமக்கு தெரிகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன தஅவத்து அன தஅவத்து அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவின் வெளிப்பாடு நான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல அதன் பின்பு வந்த நபிமார்களில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுக்கு யூதர்கள் என்கிறோம் நாம். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு நசாராக்கள் கிறித்துவர்கள் என்கிறோம் நாம். அப்படியானால் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூக தன் சமூகத்து மக்களில் வாழுகிற போதும் இறுதி நபியை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுமே தங்களுடைய சமுதாய மக்களுக்கு, குறிப்பாக எல்லா நபிமார்கள் என்பதை கடந்து குறிப்பாக பனி இஸ்ரவேலர்களில் நபிமார்கள், பனி இஸ்ரவேலர்களுக்கு யாரெல்லாம் நபிமார்களாக அனுப்பப்பட்டார்களோ அந்த நபிமார்கள் இறுதி நபி ஏந்தல் நபியை குறித்து செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேதங்களில் அப்படி ஒரு தெளிவான விஷயம், நாயகத்தை பற்றி, நாயகத்தினுடைய அங்க அடையாளங்களை பற்றி, நாயகத்தினுடைய குணாதிசயங்களை பற்றி, நாயகம் எங்கே பிறப்பார்கள், எங்கே ஹிஜ்ரத் செய்வார்கள் என்பது பற்றி மிக தெளிவான டீட்டெயில் டீட்டெயில் என்பது அந்த தௌராத்திலும் இன்ஜீலிலும் இருக்கிறது. தௌராத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பெயர்கள் இப்படி கூட வரும். முத்தவக்கில், அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர். லைசபி சக்காபின், அவர் கடைவீதியில் கத்தி சத்தமிடுபவர் அல்ல, அவர் கடின சித்தம் படைத்தவர் அல்ல என்று எப்படி நாம் இப்பொழுது தெரிந்து வைத்துள்ளோம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி, அது குறித்தெல்லாம் மிக தெளிவாக முந்தைய வேதத்திலே தௌராத்திலே பதிவு. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்திலே தன் சமூகத்து மக்களிடத்திலே சொல்வார்கள், ரப்பு என் மூலமாக தூர் சினா மலையிலிருந்து வந்தான். ஜா ரப்பு மின் சைனா மின் மின் சைனா, தூர் சினா மலையிலிருந்து அல்லாஹு தாலா என் மூலமாக உங்களுக்கு வந்தான், அதாவது சட்டங்களை தந்தான். வா அஷ்ரக மின் சாயீர், சாயீர் என்பது பலஸ்தீனத்தில் உண்டான இடம். சாயீரிலிருந்து அல்லாஹு தாலா இன்னும் வெளிச்சமாகுவான். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையை குறித்து சொன்னார்கள். வஸ்தஅலன மின் ஃபாரான், ஃபாரான் என்பது மக்காவில் உண்டான மலைகளை குறிக்கும். பிறகு சொன்னார்கள், மக்காவில் உள்ள மலையின் மூலமாக அல்லாஹு தாலா இன்னும் பகிரங்கமாக வெளிச்ச வெட்ட வெளிச்சமாக ஆகுவான். பகுதியில் வரக்கூடிய அந்த நபிக்கு உலூஃபுல் அத்ஹார், ஆயிரக்கணக்கான பரிசுத்தமான தோழர்கள் இருப்பார்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் இறுதி வசியத்திலே தன் கூட இருந்த பனி இஸ்ராயல்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி வருகை தருவார்கள். அது அல்லாமல் தௌராத் வேதத்தில் உள்ள செய்தி, அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயங்கள் நிறைய. இதுல என்ன ஆச்சரியம்னா, யூதர்கள் வந்து இறுதி நபியை குறித்து தன்னுடைய சமூகத்தில் வருவதாக ஒரு நப்பாசை கொண்டு வாழ்ந்தார். அதாவது அந்த தௌராத் வேதத்துல வந்து இறுதி நபி வருவாங்கன்னு இருக்கு, அரபகத்திலே தோன்றுவார்கள் இருக்கு. ஆனா இவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம கபீலா இருக்கு இல்லையா, பனி இஸ்ராயல் கபீலா, இந்த கபீலாவில தான் தோன்றுவார்கள், இந்த சமுதாயத்தில் தான் தோன்றுவாங்கங்கிற அந்த ஒரு பெரிய ஆசையில் இருந்தாங்க. அதனால அவங்க ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க. நிறைய சஹாபிகள் பற்றி நமக்கு வருது, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னணியில அவர்கள் பெருமானாருடைய வருகையை பற்றி முன்பே கேள்விப்பட்ட நிகழ்வு தான் காரணம் என்று வருகிறது. உதாரணமாக தல்ஹத் இப்னு உபைதுல்லா, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து தோழர்களில் அவர் ஒருவர் தல்ஹா. அந்த தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல இருக்கிறாங்க, இன்னும் நபியாக அனுப்பப்படல, வந்திருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செய்யறார் அப்படின்னா, அந்த ஷாமுக்கு வியாபார நிமித்தமாக போறார். போற வழியில அங்க ஒரு இடத்துல புஸ்ரா என்னும் இடம், ஷாமுக்கு முன்னால் உள்ள ஒரு இடம். அந்த புஸ்ரா என்கிற க கடைவீதியில அந்த பகுதியில இவர் தங்கியிருக்கிறாரு தன்னுடைய அந்த வியாபார கூட்டத்தோடு. அங்கிருந்த ஒரு பாதிரியார் கேட்கிறார், இந்த வந்திருக்கக்கூடிய மக்கள்ல யாராவது குறைஷிகள் இருக்காங்களான்னு கேளுங்க, அரபகத்திலிருந்து வந்திருக்கிறாங்களா, இவங்கள குறைஷிகள் இருக்காங்களான்னு கேளுங்கன்னு சொன்னார். உடனே இவர் எந்திரிச்சார், நான் தான் குறைஷி குலத்தை சார்ந்த ஒரு மனிதர். அப்படியா, அங்க உங்க ஊர்ல ஏதாவது அதிசயம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டார். என்ன அதிசயம், ஒன்றும் புரியல. இல்லை, யாராவது ஒரு புதிய மார்க்கத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்களா? நான் சொன்னேன், தெரியலைங்களே. இல்லையே, வந்திருக்கணுமே, அவர் பேரு கூட அஹ்மது அப்படின்னு இருக்கணும், அவர் வந்து இறை இறைவன் ஒருவன் என்கிற கொள்கையை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையை உள்வாங்கி கொண்டே அவர் வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுட்டு இங்க வர்றார். வந்த உடனே இங்க கேள்விப்படுத்துறாரு, அவருடைய நண்பர்களில் ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு? தல்ஹத் இப்னு உபைதுல்லாவுடைய வியாபார நண்பன், வணிக நண்பன். அவர்கிட்ட போய் சந்திச்சு பேசுறார். இந்த மாதிரி நான் அந்த போயிருந்தேன், அங்க ஒருத்தர் என்னை சந்திச்சு எப்படி கேட்டார். அப்படியா, ஆமா வந்திருக்கிறாங்க, நான்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டேன். உடனே தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆரம்பகட்ட முஸ்லிம்கள்ல தல்ஹத் இப்னு உபைதுல்லாவும் ஒருவர். இப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற போது, நாங்கள் வந்து அங்கே போயிருக்கும் போது அங்கே ஒரு யூதரை சந்தித்தேன், அவர் சொன்னார், இப்படி சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, அப்ப அங்க அப்துல்லா இப்னு சலாம் என்கிற யூத பாதிரியார், அவரும் அவர் வந்து யூத மதத்திலே தௌராத் வேதத்தை பற்றி அதிக ஞானம் வழங்கப்பட்டவர். அவர் சொல்றாரு, நான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி எப்படியெல்லாம் தன்மைகளை தெரிந்து வைத்திருந்தேனோ அத்தனை தன்மைகளையும் ஒருங்கே பெற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. நான் அப்பவே நினைச்சிருந்தேன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா பரமாதிரி மக்கள் பேசுவாங்கன்னு அப்படியே மறைச்சு வச்சிருந்து ஒரு நாள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சு இஸ்லாத்தை கபூல் செஞ்சுட்டாங்க. இப்ப இப்படி ஒவ்வொரு மனிதருமே, குறிப்பாக யூதர்கள், அல்லாஹ் தாலா சுருக்கமாக சொல்வான். அல்லாஹ் தாலா இந்த வேதக்காரர்கள் யூதர்களும் நசாராக்களும் நாயகத்தை அறிந்து வைத்திருந்த செய்தி அல்லாஹ் சுருக்கமாக இப்படி சொல்வான். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹும். நாங்கள் வேதம் கொடுத்தோமே அந்த மக்கள் யூதர்கள் நசாராக்கள் அவர்கள் நாயகத்தை பற்றி இப்படி அறிந்து வைத்திருக்கிறார்கள், எப்படி தன் மகன்களை குறித்து அறிந்து வைத்திருக்கிறார்களோ அது போல. ஆனா ஒவ்வொரு தந்தைக்கும் தன் மகனை பத்தி தெரியும். மகனுடைய அங்க அடையாளங்கள், குணங்கள், சுபாவங்கள் அனைத்தும் அத்துபடி. அதுபோல யூதர்கள் நசாராக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி உண்டான செய்திகள் யாவும் அத்துபடி. ஆனாலும் அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் ஃபஹும் லா யுமினூன். அவர்களில் யாருக்கு அல்லாஹ் தஆலா நஷ்டத்தை முடிவு பண்ணிட்டானோ, அவர்களில் யார் தன்னுடைய நஃப்சுகளை தன்னை நஷ்டத்தில் போடணும், நரகத்தில் போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அவங்க ஈமான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லாரும் ஈமான் ஏற்றுக்கொள்ளலை. யூதர்கள் எவ்வளவு பேர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தாங்க. ஆனாலும் பொறாமையிலேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமலே போயிட்டாங்க. என்ன பொறாமை? நம்ம சமுதாயத்துல வரலை, இறுதி நபிங்கிறவங்க நாளைக்கு மறுமையில பல்வேறு சிறப்புகளை கொண்டவங்க, அவங்க நம்ம சமுதாயத்துல வரலை என்கிற அந்த ஒரு பொறாமையில என்ன ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவர்கள பல பேருக்கு ஹிதாயத்தே நசீப் இல்லை. எந்த அளவுக்குன்னா அரபுகள்ல சில பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்கள சந்திச்சு கேட்குறாங்க, ஏங்க நீங்க தானங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால எங்கள்கிட்ட வந்து சொன்னீங்க இறுதி நபி வருவாரு, அல்லாஹ் ஒருவன் சொல்லுவாரு, கியாமத்து நாளை பற்றி பேசுவாருன்னு சொன்னீங்களே, உங்க பேச்சை கேட்டு நாங்க ஈமான் கொண்டோமே, நீங்க ஈமான் கொள்ளலே. அப்படியே மனசை கல்லாக்கிட்டு ஒலை சபி, அவர் இவர் இல்லை, நல்ல தெளிவா தெரியுது, மகன்களை அறிந்திருப்பது போல நாயகத்தை அறிந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு சஹாபாக்கள் போய் சொல்றாங்க, உங்க செய்திகளை கேட்டு நாங்க வந்து பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்டுள்ளோம், நீங்க ஏங்க ஈமான் கொள்ளாம இருக்கிறீங்க, வேதம் தரப்பட்ட மக்கள் ஆயிற்று நீங்க. இல்ல, அவர் இவர் இல்லை, வலைச பிஹி, அவர் இவர் இல்லை. இந்த அளவுக்கு கல்லஞ்சோடு நடந்து கொண்டவர்கள் யூதர்கள். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்போ யூதர்களாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்க்கப்பட்டாங்க. அப்படி எதிர்பார்க்கப்பட்ட போது பலர் ஈமான் கொண்டாங்க, பல பேர் ஈமான் கொள்ளல. நாளை இன்ஷா அல்லாஹ் நசாராக்களால், கிறிஸ்தவர்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எதிர்பார்க்கப்பட்டாங்க என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்.